அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இவர்களுக்கு மட்டும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அந்த டோக்கன்களை எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், ரூபாய் ஆயிரம் பணம் எப்போது முதல் கொடுக்கப்படும், மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் எந்த தேதியில் உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும், எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகை பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாட்கள் என்ன மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் தமிழக அரசு கொடுக்கப்பட்டார்கள் அப்படின்னா, இன்று முதல், அதாவது ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையான இன்று முதல் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நீங்க டோக்கன்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் கட்டாயம் ரேஷன் கடைகளில் போய் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சில நபர்களுக்கு அவங்களோட வீட்டிற்கே சென்று நேரடியாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் இன்று முதல் ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும் டோக்கன்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ பணத்தை எப்போ பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா, ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு, அதாவது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழுகடை கரும்பு, இது எல்லாமே பத்தாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போன்று ரூபாய் ஆயிரமும் பத்தாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் எப்போது வழங்கப்படுவாங்க அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டாங்க. அதன்படி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அன்றைய நாட்களே உங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். இதில் என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படின்னா, இப்போ மகளிர் உரிமை தொகை உங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும். ஆனால் பொங்கல் பரிசு தொகை உங்களுக்கு நேரடியாக கையில் கொடுப்பாங்க. அதனால் இரண்டுமே அன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் பத்தாம் தேதியே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஜனவரி மாதமே இரண்டாயிரம் கிடைப்பதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று இப்போ டோக்கன்கள் விநியோகம் செய்யும் போது அந்த டோக்கன்களில் நீங்கள் எந்த நேரங்களில் எந்த நாட்களில் வரணும் அப்படின்னும் அந்த டோக்கனில் கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த டோக்கன்கள் வாயிலாக நீங்கள் எந்த நாட்களில் செல்ல வேண்டுமோ அந்த நாட்களில் சென்று பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். சப்போஸ் உங்களால் அந்த டோக்கன்களும் வாங்க முடியல, ரூபாய் ஆயிரமும் வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் பொங்கலுக்கு பிறகும் இந்த ரூபாய் ஆயிரம் மற்றும் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அதனால பொங்கலுக்கு முன்னாடியே இந்த பரிசு தொகுப்பு தொகை வாங்கிட்டா உங்களுக்கு ஒரு நல்ல நாட்களாக அமையும். நன்றி, வணக்கம்.